Vijay டிவியோட சீனியர் ஆங்கர் நீங்க சொல்லுங்க. சி விஜய் டிவியோட சீனியர் ஆங்கர் நீங்க சொல்லுங்க.
அது ஒரு ஸ்கிரீன்ல போட்டு நீங்க எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன்.
ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம்ங்க மக்களே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா maimekalai vs Priyanka. So என்ன தான் ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் டிவியில் வந்து குக் வித் கோமாளி ஷோ வந்து நல்லாவே பிரபலமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் திடீர்னு மணிமேகலை விலகுறதா அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. அதையும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இதை பார்த்தா ரசிகர்கள்லாம் வந்து என்ன சடனாக இப்படி அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் வந்து எழுப்பி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நேம் எதுவுமே மென்ஷன் பண்ணாமல் ஸோ சீனியர், அதாவது சீனியர் ஆங்கர் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து தர்றது கிடையாது. ஸோ அதனால வந்து என்னோடய சுயமரியாதையை நான் வந்து மீறி நான் அந்த ஷோவில் வந்து என்னால் வந்து கலந்துக்கிட்டுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சில குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாங்க. ஸோ மணிமேகலையுமே வந்து அவங்க நேம் தான் மென்ஷன் பண்ணலை, பட் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. Cook with Comali season four வரைக்குமே வந்து கோமாளியாக வந்து மணிமேகலை வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. அதில் தான் வந்து அவங்க மக்களோட மனசுலேயும் வந்து பெரிய ஒரு இடத்த பிடிச்சாங்கன்னே சொல்லணும். அவங்களோட ஹியூமன் சென்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ குக்கோட வந்து சேர்ந்து சமைக்கும் போது நிறைய வந்து அட்ராசிட்டி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்படி Cooku with Comali season four வரைக்குமே அவங்க கோமாளியாக தான் வந்து மணிமேகலை இருந்தாங்க. சீசன் ஃபைவ் ஆரம்பிச்சதுலேருந்து அவங்கள வந்து ஆங்கர் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஸோ அவங்களோட ஆங்கர் வேலையை நல்லா சிறப்பாகவே பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து குக்காக வந்து பிரியங்கா வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ சில டைம் வந்து அவங்க குக்கோட வேலைனா குக் வேலையை மட்டும் தான் பார்க்கணும். அவங்க அங்கே வந்து சீனியர் ஆங்கர் அப்படிங்கிற முறையில் ஆங்கரோட வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாருக்குமே கொஞ்சம் இரிட்டேட் ஆன மாதிரி தான் இருந்துச்சு.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
Manimekalai cook with Comali ஷோவில் எங்கே எந்த இடத்துல நின்று யார் கூட பேசினாலுமே அந்த இடத்துல பிரியங்கா கண்டிப்பாக ஆஜராயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன வேலைக்கு வந்தாங்கிறதே மறந்துட்டு மணிமேகலைக்கு ஆங்கர் வேலையை சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க.
இருந்து இந்த ஷோக்கு ஒரே ஒரு ஆங்கர் தான், ஒரே ஒரு ஆங்கர் தான், அது வந்து பிரியங்கா.
பிரியங்கா மணிமேகலையை டாமினேட் பண்ணுறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக அவங்க டாமினேட் தான் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க ஆங்கர் சரியாக பண்ணுறதில்ல, நீங்கள் இப்படி தான் பேசணும், அப்படி தான் பேசணும், இந்த மாதிரி தான் பேசணும் அப்படின்னு மணிமேகலைக்கு ஒவ்வொரு நிமிஷமும் அந்த ஷோவில் சொல்லிக்கிட்டே இருக்கும் போது யாருக்காக இருந்தாலுமே வந்து அவங்களோட சுயமரியாதை கண்டிப்பாக வந்து முக்கியமாக தான் இருக்கும். பிரியங்கா குக் வித் கோமாளி ஷோவில் எந்த இடத்துல யார் பேசினாலுமே அவங்க ஒரு சீனியர் ஆங்கர் அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து கோமாளியாக இருந்தாலும் இவங்க அவங்க சீனியர் கோமாளி அப்படின்னு வர கெஸ்ட்டுக்கிட்ட இல்லைனா வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க இதனால் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சீனியர்ஸ் அப்படின்னா அவங்க வந்து மரியாதை கொடுக்கணும், அவங்கள வந்து மரியாதை குறைவாக பேசக்கூடாது, அப்படி இப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு தாட் வச்சுருக்காங்க.
எல்லாம் ஒன்னால.
விஷம் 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 விஷம்
வலிக்கலையே.
தனக்கு மட்டும் எல்லாருமே வந்து மரியாதை கொடுக்கணும்னு தெரிஞ்ச அவங்களுக்கு மற்றவங்களுக்கு மரியாதையாக எப்படி பேசணும் அப்படின்னு ஒருபோதும் அவங்களுக்கு வந்து தெ தோணுதும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இர்ஃபான் கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க பண்ணுற லூட்டியெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வந்து பார்க்குற மாதிரி இருக்காது. ஒரு ஷோவில் ஒரு டைம் ரெண்டு டைம் சொல்லலாம், ஆனால் ஓயாமல் என்னோட தம்பி என்னோட அக்கா என்னோட தம்பி என்னோட அக்கான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஷோவில் அதை தவிர வேறு எதுவுமே அவங்க வந்து பண்ணுறதுல மட்டும் நல்லாவே தெரியுது. பிரியங்கா இதில் குக்காக வந்ததுக்கப்புறமா மணிமேகலையை எப்பயுமே வந்து டாமினேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த ஷோ ஃபுல்லாகவே வந்து டாமினேட் பண்ணி பண்ணி பண்ணியே வந்து அவங்கள வெளியேறவும் வச்சுட்டாங்க.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணணும்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
மணிமேகலை அந்த ஷோவை ஆங்கர் பண்ணும்போது அதில் welcome பண்ணும்போது எல்லார் நேமையுமே வந்து கூப்பிடும் போது பிரியங்காவோட நேமை மட்டும் கூப்பிட மாட்டாங்க. அதை வந்து ரக்ஷன் தான் கூப்பிடுவாங்க.
ஏய், கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது.
ஸோ ரக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா அக்கா வாங்க அப்படின்ற மாதிரி தான் கூப்பிட்டுருப்பாங்க. இது எந்த எத்தனை பேர் வந்து நோட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு பிரியங்காவோட மனசில் யாரோ போய் ஆள் மனசில் சொல்லியிருப்பாங்க போல், நீ தான் வந்து சிறந்த ஆங்கர், விஜய் டிவியோட பெரிய சிறந்த ஆங்கர் வந்து நீ தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
டேய், உனக்கு எத்தனை தடவை சொல்றது? நீ டாக்டர் நான் பேஷண்ட், நீ டாக்டர் நான் பேஷண்ட், நான் டாக்டர் நீ பேஷண்ட்.
நான் பார்த்த வரைக்கும் நம்ம பேச்சு மட்டும்தான் ஒசந்திருக்கணும், மற்றவங்கெல்லாம் நமக்கு கீழே தான் நினைக்கிறது பிரியங்கா தான் என்னை பொறுத்தளவு.
இது வரைக்கும் இருந்த ஆங்கர்ஸ் எல்லாருமே போயாச்சு. இனிமே இருக்கக்கூடிய ஆங்கர்ஸையும் விரட்டி விட்டாச்சு. ஸோ இனிமே வந்து நம்ம மட்டும்தான் பெரிய ஆங்கர் அப்படின்னு ஒரு நினப்பில் சுற்றிட்டு இருக்காங்க போல். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. சூப்பர் சிங்கர் ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பாவனா அப்படிங்கிற ஆங்கர் தான் வந்து அந்த ஷோவை ஆங்கரிங் பண்ணிட்டு இருந்தாங்க. பிரியங்கா ஜஸ்ட் ஒரு கெஸ்ட் ஆங்கராக தான் அந்த ஷோக்குள்ளே வந்தாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா தான் அதை வந்து மெயினாக வந்து ஆங்கரிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாவனாவை அந்த ஷோலேருந்து தூக்கிட்டாங்க. காரணம் வந்து நீங்கள் வேறு ஏதாவது வேலை இருந்தால் போய் பாருமா அப்படின்னு ஷோலேருந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து பாவனாவே போஸ்ட் போட்டிருக்காங்க. பிரியங்கா பல பல வேலைகள்லாம் பார்த்துட்டு தான் இந்த மாதிரி ஆங்கரிங் ஷோலாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நல்லாவே தெரியுது. Manimekalai cook with Comali season ஃபைவ்லேருந்து நான் வந்து ஆங்கர்லேருந்து விலக போகிறேன் அப்படின்னு அவங்களோட பேஜில் போட்டதுக்கப்புறமா நிறைய வியூஸ் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கீழே நீங்கள் போய் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், நிறைய பேர் வந்து விஜய் டிவியில் ஒர்க் பண்ணவங்களே வந்து ரொம்ப வந்து தைரியம் ஜாஸ்தி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. யார் ஒருத்தவங்க வந்து செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுட்டு வேலை செய்வாங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அங்கேயே தான் இருக்கணும். அவங்களுக்கு ஒரு சுயமரியாதை தான் முக்கியம் அப்படின்னு மணிமேகலை வந்து இதை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. மணிமேகலையை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். யார் ஒருத்தவங்க கிட்ட வேலை செய்யும் போதுமே வந்து அவங்களோட சுயமரியாதையை இழந்துட்டு அந்த இடத்துல வேலை செஞ்சீங்க அப்படின்னா அவங்க அந்த இடத்துலையே தான் இருக்கணும். ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இது எதுவுமே எனக்கு தேவை கிடையாது, என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் முக்கியம் அப்படின்னு இந்த ஷோல இருந்தும் வெளியில் வந்துட்டாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த ஷோ இல்லைன்னா நிறைய சேனலில் வாய்ப்புகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு திறமைகள் வந்து அதிகமாக தான் இருக்குது.
டேய், இந்த மாதிரி கோவப்பட்டு எங்கள் வேலையை எழுதி விட்டுரு போடுறா. நான் தொழில் தெரிஞ்சவன் எங்கே வேணா போய் போச்சுப்பேன். நீ அட்டை மாதிரி ஓட்டின்னு இருந்தால் தான் உனக்கு வண்டி ஓடும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.